இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில ஒரு மனிதனாக பிறந்து நமக்காக இந்த பூமியில வந்தார். உங்களுக்காக எனக்காக அவர் கல்வாரி சிலுவையில தன்னுடைய உயிரை கொடுத்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து இன்றும் அவர் ஜீவனோடு இருக்கிற ஒரு ஜீவனுள்ள தெய்வம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததன் நோக்கம் நம்மளை ரட்சிக்கும்படியாக, அவருடைய அன்பை வெளிக்காட்டுவதற்கு விதமாகவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து ஒரு அன்புள்ள தெய்வம். அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த ஒவ்வொரு நாட்களும் அன்பை பிரதிபலிக்கிறவராக இந்த பூமியிலே சுற்றி திரிந்தார். அன்பின் வெளிப்பாடு இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, ஒரு குற்றம் செய்த ஒரு மனிதனை நம்ம யாராலையும், ஒரு மனிதனாக பிறந்த யாராலையுமே ஒரு குற்றம் செய்த மனிதனை நேசிக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட நம்மளை, பாவிகளா இருக்கிற நம்மளை நேசிக்கிற ஒரு அன்பு தான் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு. இந்த அன்புள்ள தெய்வத்தை ஒவ்வொருவரும் அவங்களுடைய மனதில் ஏற்றுக்கொள்ளணும். அவருடைய அன்பு நம்ம ஒவ்வொரு